விஜய் ரசிகர்கள் வந்து அஜித்தோட ஸ்டேட்மெண்ட் அப்படியே ஃபேஸ் வேல்யூ எடுத்துக்கிறாங்களா? விஜய் மட்டும் பொறுப்பு இல்லைங்க, எல்லாருக்கும் பொறுப்பு. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் விஜய் தான் ஒரு பொறுப்புன்னு சொல்லவே மாட்டேங்கிறார். அதான் பிரச்சனையே. ஓகேங்க, நீங்க கவர்மெண்ட்டை தப்பு சொல்லுங்க, போலீஸ் இல்லைன்னு சொல்லுங்க, அரசியல் பண்ணுங்க, ஓகே. உங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச பொறுப்புணர்வு இருக்கா இல்லையா? விஜய்க்கு ஒரு பொறுப்பு இருக்கு, அந்த ஸ்டேட்மெண்ட் ஓகேயா? அதான் கேள்வி. எல்லோரும் வந்து ஒரு இடத்துல விஜயை கடுமையா விமர்சிச்சாங்கன்னா அது எந்த இடம் கேட்டீங்கன்னா, விஜய் அந்த இடத்த விட்டு போயிருக்க கூடாது. செந்தில் பாலாஜி போன நேரத்துல, இல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் போன நேரத்துல, இல்ல உதயநிதி போன நேரத்துல விஜய் அந்த இடத்துல போயிருந்தாருன்னா நான் அடிச்சு சொல்றேன், விஜய் பெரிய ஹீரோ, ஓட்டு எல்லாத்துலயுமே பெரிய ஹீரோ இருப்பார். அவர் தப்பு செஞ்சா தப்பு செஞ்சா அதெல்லாம் விடுங்க, வந்து நின்னால் அவன் முழுசாக விஜய் எதற்குமே காரணம் இல்லைன்னு பிலீவ் பண்றாருன்னா, உண்மையிலேயே அவர் பிலீவ் பண்றாருன்னா விஜய் யார் காலையும் விழுந்திருக்க வேண்டிய அவசியம். என்ன சொல்றாங்க, நாங்க எட்டு பேர் போனோம், எட்டு பேர் காலையும் விழுந்தார். அப்ப விஜய் வந்து மனதார தான் இதற்கு ஒரு காரணம் என்பதை உணர்ந்து விட்டார். அவருக்கு சுயறிவுங்கிறதே இல்லைன்னு நான் சொல்றேன். விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியில இருக்கிற பெண் நிர்வாகிகளுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் கூட இன்னைக்கு வரைக்கும் குரல் கொடுத்துருக்காருன்னா குரல் கொடுக்கல. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வெளிப்படையா வீடியோ போடுறாங்க. அந்த பொண்ணு விஜய் ஏன் கூட கேட்க. அப்ப அதையே செய்யாத விஜய் வந்து எங்கோ ஒரு மூலையில இருக்கிற ஒருத்தருக்காக எங்க அண்ணன் ஓடி வந்து பண்ணுவார். ஒரு காலத்துல எஸ்ஏசி அவர்கள் இருக்கும் பொழுது விஜய் கூட நீங்க இதே மாதிரி போட்டோ எடுக்கிறதுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க, போட்டோ எடுக்கலாம், நீங்க பார்க்கலாம். விஜய் அக்சசிபிளான இடத்துல இருந்தார். ஒரு கூட்டம் போடுறாங்கன்னா, ஒரு திருமணத்துக்கு வராருன்னா விஜய் அக்சசிபிளான புஸ்ஸி ஆனந்த் எப்படி அதை யூஸ் பண்றாருன்னா, இவ்வளவு பேர் வர்றாங்க, இதை ஏன் வந்து நம்ம பணமாக மாத்தக்கூடாது, இனிமேல் நீ அவரை பார்க்கணுமா ஆயிரம் ரூபாய் எடு, அவர் கூட போட்டோ எடுக்கணுமா பதினஞ்சாயிரம் ரூபாய் எடு. ஸோ இப்படிதான் கொண்டு வந்து பில் பண்றாரு.
வணக்கம்.
வணக்கம்.
கரூரில் நடந்த துயர சம்பவம், அது தொடர்பாக விஜய் அவர்கள் எப்பொழுது பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போறாரு அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் மாமல்லபுரத்தில் ஒரு ஹோட்டலில் அழைச்சி சந்திச்சிட்டாரு. அதற்கப்புறமா கட்சியினுடைய நிர்வாகிகள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊடகங்களில் பேச தொடங்குறாங்க. இப்போ அதை பற்றி மறுபடியும் பேசுபொருளாக இருக்கிறது என்ன அப்படின்னா, நடிகர் அஜித் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கும் பொழுது இந்த இடத்துல நிறைய தமிழ்நாட்டில் நடக்குது, இப்போ ஒரு ஸ்டாம்பேட் நடந்திருக்கு, அந்த ஸ்டாம்பேடுக்கு வந்து ஒரு நபர் பொறுப்பாக இருக்க முடியாது, இப்போ எல்லாருக்குமே அந்த பொறுப்புணர்ச்சி வேணும். கிரிக்கெட் மேட்ச் பார்க்க போகிறாங்க, வேற ஒரு என்டர்டெயின்மெண்ட் போகிறாங்க, ஆனால் அங்கெல்லாம் அந்த மாதிரி நடக்கிறது இல்லையே, ஏன் வந்து ஒரு செலிபிரிட்டி இன்வால்வ் ஆகும்போது மட்டும் இந்த மாதிரி நடக்குதுங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து விஜய் வந்து விஜயை காப்பாத்துறதுக்காக, அதாவது விஜய் ஃபேன்ஸ் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் மட்டும் பொறுப்பாக்க முடியாதுன்னு தலை சொல்கிறாரு பார்த்தீங்களா, ஸோ ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அதை வந்து கவர்மெண்ட்டையும் ஆட் பண்ணிக்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் எல்லாத்தையும் கவனிக்கிறாரு, ஸோ பொலிட்டிக்கலாக ஏதாவது பேசணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல அப்ப விஜய் ரசிகர்கள் வந்து அஜித்தோட ஸ்டேட்மெண்ட் அப்படியே ஃபேஸ் வேல்யூ எடுத்துக்கிறாங்களா?
ம்
விஜய் மட்டும் பொறுப்பு இல்லைங்க, எல்லாருக்கும் பொறுப்பு. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் விஜய் தான் ஒரு பொறுப்புன்னு சொல்லவே மாட்டேங்கிறார். அதான் பிரச்சனையே. நீங்க ரொம்ப நடுநிலையா பேசக்கூடியவங்க, ஓகேங்க, நீங்க கவர்மெண்ட்டை தப்பு சொல்லுங்க, போலீஸ் இல்லைன்னு சொல்லுங்க, அரசியல் பண்ணுங்க, ஓகே.
ம்
உங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச பொறுப்புணர்வு இருக்கா இல்லையா? நான் தான் கேட்கிறேன். அப்ப அஜித் சொன்னதை முழு முழுமையாக விஜய் ரசிகர்கள் ஏத்துக்கிறாங்கன்னா, ஆமா சார் விஜய்க்கு ஒரு பொறுப்பு இருக்கு, அந்த ஸ்டேட்மெண்ட் ஓகேயா?
ம்
அதான் கேள்வி. விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியில இருக்கிற பெண் நிர்வாகிகளுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் கூட இன்னைக்கு வரைக்கும் குரல் கொடுத்துருக்காருன்னா குரல் கொடுக்கல. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து <clears throat> ரொம்ப துன்புறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு வெளிப்படையா வீடியோ போடுறாங்க அந்த பொண்ணு. விஜய் ஏன் கூட கேட்க. அப்ப அதையே செய்யாத விஜய் வந்து எங்கோ ஒரு மூலையில இருக்கிற ஒருத்தருக்காக எங்க அண்ணன் ஓடி வந்து பண்ணுவார். அவர் கடிதம்லாம் எழுதுவார், தங்கைகளையும் எழுதுவாரு, தம்பிகளையும் எழுதுவாரு, நான் உங்களுக்காக இருக்கிறேன்னு சொல்லுவார், உங்களை காப்பாற்றுறதுக்கு இருக்கிறேன்னு சொல்லி சொல்லுவார்.
ம்.
பிராக்டிகலி நான் விஜய் மட்டும் குறை சொல்லலைங்க. இப்போ ஸ்டாலின் இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, நீங்க எல்லாரையுமே இந்த ஹீரோ பிம்பத்துல கொண்டு போய் பார்க்கிறோம் இல்லையா, மிகப்பெரிய ஆபத்து. அதை தான் அஜித் சொல்றாருன்னு நினைக்கிறேன். அஜித் வந்து எல்லோருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு.
ம்.
இந்த மாதிரியான ஒரு கொண்டாட்ட மனநிலைக்கு நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. சினிமா பார்த்திருக்கா, பிடிச்சிருக்கா, பிடிச்சிருக்கு, விமர்சனம் பண்ண நினைச்சீங்களா விமர்சனம் பண்ணுங்க, நான் அடுத்த படத்துக்கு நான் மூவ் ஆயிட்டேன், நீங்க ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மேற்குறிப்பா இந்த கரூர் ஸ்டாம்பீடுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அந்த சினிமா மோகம் மட்டும்தான்.
ம்.
விஜய் அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டாரு, அவர் வந்து ஒரு பார்ட்டி பொலிட்டிக்கல் பார்ட்டியோட தலைவராக இருக்கார், ஓகே.
ம்.
பட் ஆனா பார்க்க வந்த கூட்டம் என்பது விஜய் என்கிற அரசியல் தலைவரை பார்க்க வந்த கூட்டமா அல்லது சினிமாவால் கவர்ந்திழுக்கப்பட்ட கூட்டமா? சினிமாவால் கவர்ந்திழுக்கப்பட்ட கூட்டம் தான்.
சினிமா.
அங்கே அரசியல் பேசுறாரு பேசலங்கிற வேற விஷயம், இது ஓட்ஸா கன்வெர்ட் ஆகுமா ஆகலைங்கிற வேற விஷயம்.
ம்.
ஆனா விஜய் மாதிரியான உச்சபட்ச நடிகர் வரும்பொழுது நாங்க போய் பார்க்கணுங்க அப்படிங்கிற சினிமாவால் அந்த கூட்டம். அப்ப இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை நீங்க ஏன் சேர்க்கிறீங்க மறுபடியும் மறுபடியும்? அதாவது உங்க உயிரை பணைய சேர்க்கிறீங்க, ஓகே, உயிரை போனாலும் பரவாயில்ல, நான் உயிரை பணைய வச்சு பார்ப்பேன், எவ்வளவு நெரிசல் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, என் குழந்தைகளை கூட்டிட்டு போவேன், என்னோட வீட்டில் இருக்க பசங்களை கூட்டிட்டு போவேன், என் மனைவியை கூட்டிட்டு போவேன் அப்படின்னு நீங்க போற இடம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஆபத்தாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறதா அவர் ஒட்டுமொத்தமா சொல்றார். உண்மையிலே விஜய் ரசிகர்கள் இது ஏற்றுக்கொள்வார்கள் என்றால் விஜய்க்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்குங்கிறதையும் சேர்த்து ஏத்துக்கிறீங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கங்கன்னு மட்டுங்கிறதோட நான் கடந்து போக விரும்புறேன்.
ம். இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம டே அண்ட் நைட் கஷ்டப்படுறது வந்து இந்த ஃபேன்ஸ்க்காக தான், அவங்களுக்காக தான் நம்ம ஆப்வியஸ்லி கஷ்டப்படுறோம்.
ஆமா ஆமா
அதுவும் அதுவும் தேவைதான். ஆனா அதுல வந்து ரொம்ப அதீத அன்புனால இந்த மாதிரியான இது விடயங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்க. அதை ஏற்கிறதுக்கும் இங்க சிக்கல் இருக்குது.
ஆமா நிச்சயமா இருக்குங்க. நீங்க அதான் சொல்றேன் இல்லையா, நீங்க இன்னைக்கு அஜித் அவரே சொல்றாரு இல்லையா, எனக்கு ஒரு பர்சனல் லைஃப் இருக்கு, நான் என் ஃபேமிலியோட இப்ப நானே நான் நடிச்ச படத்துக்கு ஃபேமிலியோட போகணும்னு வச்சுக்கோங்களேன், என்னால் போக முடியல.
ம்.
அஜித் அவர்கள் சொல்லும் பொழுது நான் என் ஃபேமிலியா எங்கேயும் நான் வெளியே போக முடியல, இன்னும் சொல்ல போனா ஊடகங்களுக்கு பேட்டி கூட கொடுக்க முடியல, நான் வந்து என்னோட ஃபேன்ஸ் மீட்டெல்லாம் நடத்த முடியுமா, நடத்தவே முடியாது.
ம்.
நீங்க அந்த அளவிற்கு சினிமா பிம்பத்தால நீங்க ரொம்ப அதிகமாக கவரப்பட்ட ஆட்களாக நீங்க மாறிட்டு இருக்கீங்க, அது தேவையில்லை. இப்ப நீங்க விஜயோடைய ரெக்கார்டு ட்ராக்கை நீங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் போன்ற நீங்க ஒரு ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர் இன்னைக்கு பொதுச்செயலர் ஆகிறார்னா எப்படி வர்றார்? விஜயை வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிறார். ஓகே, ஒரு காலத்துல எஸ்ஏசி அவர்கள் இருக்கும் பொழுது விஜய் கூட நீங்க இதே மாதிரி போட்டோ எடுக்கிறதுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க, போட்டோ எடுக்கலாம், நீங்க பார்க்கலாம். விஜய் அக்சசிபிளான இடத்துல இருந்தார். நீங்க ஒரு கூட்டம் ஒரு போடுறாங்கன்னா, ஒரு திருமணத்துக்கு வராருன்னா விஜய் அக்சசிபிளான. புஸ்ஸி ஆனந்த் எப்படி அதை யூஸ் பண்றாருன்னா, இவ்வளவு பேர் வர்றாங்க, இதை ஏன் வந்து நம்ம பணமாக மாத்தக்கூடாது, இனிமேல் நீ அவரை பார்க்கணுமா ஆயிரம் ரூபாய் எடு, அவர் கூட போட்டோ எடுக்கணுமா பதினஞ்சாயிரம் ரூபாய் எடு. ஸோ இப்படிதான் கொண்டு வந்து பில் பண்றாரு. அடுத்ததாக இவரை வச்சு எப்படி காசு பாருங்க, ரசிகர் மன்ற ஷோஸ் ஓட்டுங்க, ஒரு ஒரு ஷோ ஒரு நாளைக்கு ஓட்டாங்க, இரண்டு நாளைக்கு ஓட்டுங்க, அதன் மூலியமாக ஒரு பணம் பண்ணலாம். ஏன்னா ஒரு தவறான ஆளுக்கு வரும். அதற்கு அதே நேரத்துல விஜய் முன்னாடி இருந்த ஒரு சர்க்கிள் இருந்தாங்க இல்லையா, எஸ்ஏசி கூட இருந்த சர்க்கிள் வந்து விஜய் எந்த தவறு செய்தாலும் அவரை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க.
ம். ம்.
அவர் தான் சேட்டை அப்படியே சொல்றாரு, சேட்டை பண்ணாருன்னா நீ சேட்டை பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தாங்க. ஆனா புஸ்ஸி ஆனந்த் வேற ரோல் போறார், நீ எது பண்ணணுமோ சொல்லுங்க நான் பண்ணி கொடுக்குறேங்கிற இடத்துக்கு ஒரு நகர்றார்.
இப்போ இந்த ஸ்டாம்பேட் நடந்ததுக்கு அப்புறமாக விஜய் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சிட்டாரு. இப்போ என்ன கொஸ்டின் வருது அப்படின்னா, அந்த பிரச்சனைக்கு யார் காரணம் யார் காரணம் கிட்டத்தட்ட மாத கணக்காக விவாதிச்சாச்சு. இப்போ தவெகவை சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க அரசு மேலதான் வந்து முழு பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு அப்படின்னு யூகிக்கக்கூடியவங்க, யார் யாருக்கெல்லாம் சந்தேகம் இருக்கவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, பாதிக்கப்பட்ட மக்களே யாரும் விஜயை திட்டவே இல்லை, விஜய் எங்களை வந்து பார்க்க மாட்டாரான்னு கூட கேட்கல.
ஆமா
முதல்ல அது நடந்த உடனே விஜயை திட்டல, அதற்கு அப்புறமும் திட்டல.
ஆமா ஆமா
விஜய் இங்க வந்து பார்க்க மாட்டாரு, நம்ம தான் போய் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்ச போதும் யாரும் திட்டல, எல்லாரும் போய் அமைதியா பார்த்துட்டு வராங்க. பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமாக விஜய் கூட யாருமே இல்லை, எங்களை தனியா சந்திச்சார், ஒரு பாடி கார்டு இல்லை, நாங்க அடிச்சிருந்தா கூட அவரை தடுக்கிறதுக்கு யாரும் இல்லை, எங்க காலில் விழுது கதறி அழுதாருன்னு சொல்றாங்க.
ம் ஆ ம் ம் ம்
அப்போ பாதிக்கப்பட்ட மக்களே அந்த அளவுக்கு விஜய் மேல கோவப்படாதப்ப உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு கோவம்?
ஆ நீங்க சரியான இடத்துக்கு வந்து அது கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா, நாங்க நினைச்சிருந்தா அடிச்சிருப்போம், கூட பவுன்சர்ஸ் இல்ல, போனை கூட திருப்பி போட்டிருந்தார், போன் கூட அவர் யூஸ் பண்ணல, நினைச்சிருந்தா அடிச்சிருப்போம்னா அர்த்தம் என்ன? நான் வந்து உங்களை பார்க்க வர்றேன், நான் நினைச்சா உங்களை அடிப்பேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, நான் மனசால நான் உணர்றேன்.
ம்
நீங்க அந்த கூட்டத்திற்கு வந்து இந்த கூட்டத்திற்கு நீங்கள் வந்த காரணத்தினால் தான் என் வீட்டில் ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு, அதை நான் மனசால உணர்றேன். நீங்க அதை நான் உணரல, இது வந்து வேற ஒருத்தர் சதின்னு வச்சுக்கோங்களேன். நான் முதல்ல போய் என்ன சொல்லியிருப்பேன், தளபதி நாங்க வந்து உங்களை பார்க்க வந்தோம், ஆனா ஆளுங்கட்சி சதி பண்ணி எங்க பிள்ளைங்களை கொன்னுட்டாங்க, இதுதான் நான் சொல்லியிருப்பேன்.
ம்
நான் நினைச்சிருந்தா அடிச்சிருப்பேன். ரெண்டு அம்மா சொன்னாங்க, ரெண்டு ரெண்டு அம்மா பேட்டியை நான் பார்த்தேன்.
ம்
அதுக்கு அர்த்தம் இன்னொன்னு, விஜய் அவர்கள் நீங்க வந்து முன்னாடி உண்மையிலேயே நீங்க சொல்ற மாதிரி இருபத்தி ஏழாம் தேதி நிகழ்வு நடக்குது, அதற்கு மூன்று நாட்களுக்கு வரைக்குமே கூட அந்த கரூர் மக்கள், இன்னைக்குமே கூட கரூர் மக்கள் பெரும்பாலும் இல்லைங்க அவர் தப்பு பண்ணலங்க,
ஆமா ஆமா, அந்த அளவுக்கு கொதிப்பு கோவம்லாம் நம்ம பார்க்கல.
கொதிப்பு இல்லை கொதிப்பு இல்லை. முப்பதாம் தேதி அவர் போட்ட வீடியோல எதிர்பார்ப்பு என்பது குறைந்தபட்சம் வருத்தம், நான் மன்னிப்புங்கிற வார்த்தையை கூட போல, குறைந்தபட்சம் வருத்தம் தெரிவிப்பார், அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கவே இல்லை.
ஒரு சின்னதா ஒரு அக்கௌண்டபிலிட்டி, அவ்வளவுதான்.
ஸ்டாலின் சார் நீங்க வந்து எங்களுக்கு ரிவெஞ்ச் எடுக்க பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி பேசினாரு. இந்த ஒட்டுமொத்த கட்சியும் இணையத்துல, கோர்ட்ல இணையத்துல சதி கோட்பாடுக்குள்ள போயிட்டே இருந்தாங்க. அப்போ நீங்க வந்து முழுசாக விஜய் இந்த எதற்குமே காரணம் இல்லைன்னு பிலீவ் பண்றாருன்னா, உண்மையிலேயே அவர் பிலீவ் பண்றாருன்னா விஜய் யார் காலை விழுந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, யார் காலை விழுந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம என்ன சொல்றாங்க, நாங்க எட்டு பேர் போனோம், எட்டு பேர் காலையில் விழுந்தார். அப்ப விஜய் வந்து மனதார தான் இதற்கு ஒரு காரணம் என்பதை உணர்ந்து விட்டார்.
ம் ஆமா, நம்ம அதுதானே கேட்டோம்.
நான் உண்மையிலே விஜய் பாராட்டுறேன்,
அவர் அந்த இடத்துக்கு வந்துட்டாரு இல்ல,
வந்துட்டார். நான் தான் சொல்றேன், நீங்க வந்து உங்கள் கட்சிக்காரங்க இன்னுமே உங்களுக்கு முட்டு கொடுக்கணும், ஓகே. ஆனா விஜய்க்கு நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க வந்து அந்த நேரத்தில் நடந்த போது விஜய்க்கு தெரியுமானா என்னை பொறுத்த வரைக்கும் தெரியும். அதுல பல பேர் மாறுபடலாம். ஏன்னா ரெண்டு காரணம். ஒண்ணு, கிரௌட் பஸ்ட் ஹோகயா சார் அப்படின்னு அவர் அந்த பவுன்சர் சொல்லும் போது சரி, அதை ஒரிஜினல் ரேபிட் அப் ரேபிட் அப்னு சொல்லும் போதும் சரி, ஆஞ்சார் ஆம்புலன்ஸ் கிராஸ் பண்ற போதும் சரி, அப்ப பெரிய அளவுல ஏதோ ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு கீழே, இந்த பாட்டில தூக்கி அடிக்கிறாங்க, எல்லாமே வந்து விஜய்க்கு தெரியும்.
பாடி கார்டே சொல்லிட்டாரு. ஓகே.
மேபி அதோட மேக்னானிமிட்டி தெரியாம இருந்திருக்கலாம், இவ்வளவு உயிர் போயிடும் அப்படிங்கிற தெரியாம இருக்கலாம்.
ம்
வழக்கம் போல நம்ம கூட்டத்தில் மயக்கம் போட்டு தானே விழுவாங்க, அந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் விஜய்க்கு நிச்சயமாக தெரியும். அடுத்த முப்பது நாட்கள் ஒரு வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்தபோது நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பாரு. அது அவருக்கு ஒரு மன மனத்தை திருத்திருக்கலாம் நான் பார்க்கிறேன்.
ஓகே.
அவர் மனிதாபிமானத்தோட நான் முதல்ல சொல்றேன், விஜய் அவர்களுக்கு உண்மையிலேயே மனிதாபிமானம் இல்லைன்னு தான் நான் இன்னும் பதிவு பண்றேன். ஆனா அதை அவருக்கு ஒரு மனமாற்றத்தை கொடுத்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி மனமாற்றம் கொடுத்ததுனால தான் அவர் வந்தோடனே காலில் விழுகிறார் அப்படிங்கிற நான் காலில் விழுந்து நம்புறேன். சில பேர் கூட விழுந்தார் நீ பாத்தியான்னு சொல்லி சொல்றாங்க, நான் நம்புறேன். அப்போ அவரே வந்து என்ன சொல்றாரு, நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த கூட்டத்திற்கு நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்க கூட எப்பயுமே இருக்கேன், உங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்குறேன், இப்போ ஒரு சின்ன நிவாரண உதவி கொடுத்துருக்கேன், நான் எப்பொழுதும் உங்கள் குடும்பத்தோடு இருக்கிறேன் என்று அவர்கள் சொன்னதும் அவர் சொன்னதும் அந்த குடும்பத்தினர் நான் நினைச்சிருந்தா விஜய் அடிச்சிருப்பேன்னு சொல்லி சொன்னதுக்கான ஒரே ஒரு காரணம் ரெண்டு தரப்புக்குமே தெரிஞ்சிருந்துச்சு விஜய்.
ம் ம் இல்ல, இப்போ நினைச்சிருந்தா அடிச்சிருப்பேன்னு சொன்ன மாதிரி தெரியல. நான் பார்த்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அவ்வளவு கோவம் இருந்துச்சுன்னா அவங்க அங்க போயிருக்கவே மாட்டாங்கல்ல.
ஆ
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் கூட தனியா இருந்தாருங்க, ஒருவேளை நாங்க கோபம் மிகுதியில நீங்க என்ன அடிக்கணும்னா கூட அடிச்சுக்கோங்கிற லெவலுக்கு அவர் இருந்தாருங்கிறது தான் மீன் பண்றேன்.
இல்ல ஓகே ஓகே. ஆ ஆ அது அதை கரெக்ட் நான் சொல்றேன். இல்லை, நீங்க அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்க மாட்டார். என்ன வேணா அடிக்குமா, என்ன வேணா அரை அடி அடிச்சுட்டு போங்க சொல்லியிருக்க மாட்டார்.
அவர் சொல்லல, ஆனா நாங்க அடிக்கணும் தான் போனோம்னு சொல்லல.
ஆனா இவங்க ஃபீல் பண்ண நான் ஃபீல் இல்லை நான் சொல்றேன் ஃபீல் பண்றோம் நாங்க வந்து நினைச்சிருந்தா, அதாவது நான் அந்த இடத்துல யாரும் இல்லை பண்ணிருக்கலாம்னா இந்த மக்களுக்கு இந்த மனசுல இல்லாம வருமா வராதான்னு கேட்கிறேன். நீங்க பேட்டி கொடுக்கும் போது நீங்க வந்து சில பேர் கூட செட்டப் பண்ணி பேட்டி இல்லை, நீங்க அதெல்லாம் நான் போக விரும்பல.
ஓகே.
நீங்க அந்த வார்த்தை ஏன் பயன்படுத்துறாங்க? அவங்க சொல்லியிருக்க வேண்டிய வார்த்தை என்பது, நாங்க உள்ள போனோம், அவர் உட்கார்ந்துட்டு இருந்தாரு, நாங்களே சொன்னோம் இது வந்து ஒரு விபத்துன்னு ஏற்பட்டுருச்சா, நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படி அவங்க சொல்லல.
ம் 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 ம்
நாங்க வந்து அந்த அந்த மூட்ல இருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. அதை வச்சு சொல்றேன். நான் மறுபடியும் சொல்றேன், விஜய் வந்து வேணும்னே இவங்களை வந்து இந்த சாக விட்டாரு இல்ல, கவர்மெண்ட் சாக விட்டுச்சு இல்ல, ஒரு பொலிட்டிக்கல் கம்ப்ளீட் பொலிட்டிக்கல் இன்எக்ஸ்பீரியன்ஸ்னால உங்களுக்கு என்ன செய்யணுங்கிற அறிவு கொஞ்சம் கூட இல்லாத காரணத்தினால நீங்க இது நடந்த ஒரு பெருந்தீரம் தான் நான் சொல்லி சொல்றேன். விஜய் இதுக்கு முழுக்க காரணம் நான் சேர்த்து பதிவு பண்றேன். நீங்க காவல்துறை குறை சொல்லுங்க, நீங்க வந்து இந்த இடம் கொடுத்தது எப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழுப்புங்க. அந்த இடம் கொடுத்ததற்கும் காவல்துறை பதில் சொல்லியிருக்காங்க. எல்லாமே சிபிஐல இருக்கு, சிபிஐ என்ன விசாரணை வருதுங்கிற.
ம்
ஆனா மறுபடியும் மறுபடியும் நீங்க வெளிப்படையாக பேசும்பொழுது என்ன சொல்றீங்க, எங்களுக்கு எந்த பொறுப்புமே இல்லை, எல்லாமே இது சதி சதி சதி. மதியழகன் மனைவி எல்லாம் பேசணும்னு சொன்னாங்க, கத்தி எடுத்து குத்துனாங்க, குண்டு ஸ்ப்ரே அடிச்சாங்க, குண்டு போட்டாங்க, என்னென்னமோ கதைகள்லாம் சொன்னாங்க.
ஸ்ப்ரே அடிச்சாங்க, என்னெல்லாமோ சொன்னாங்க.
நான் சொல்றேன், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழாயிரம் போன்ஸ் இருந்துச்சு. இருபத்தி ஏழாயிரம் போன்ஸ்ல ரெக்கார்ட் ஆகாத ஒரு விஷயம்.
ம்
இன்னும் அதுக்கப்புறம் பாருங்க, இப்போ சீட்டை நிர்மலகுமார் நீங்க வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாங்க, சீட்டை நிர்மலகுமார் என்ன பேசுறாரு, எங்களை அடிச்சாங்க, நிர்வாகிகள் தாக்கப்பட்டனர்.
ம்
அப்பா உன்னுடைய கட்சிக்காரன் வந்து ஏதாவது ஒரு இடத்துல சின்னதாக தமிழ் வெற்றி பேனரை கிழிச்சிட்டான்னா அதை ஒரு வீடியோவை எடுத்து அதை போட்டோ எடுத்து எல்லா இடத்துலையும் பரப்புறான். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நெட்ஒர்க்கா இருக்காங்க.
ம்
விர்ச்சுவல் வாரிசா இருக்கிறவங்க எல்லா இடமும் ஸ்ட்ராங்கா நெட்ஒர்க்கா இருக்காங்க. எப்படியாவது வந்துருது. அப்படி இருக்கும்போது ஒரு நிர்வாகிகளை தாக்குனா நீ கொஞ்சம் கூட கூச்சப்படாம போய் பேசு. யாரை தாக்குனாங்க? நாங்கள் அதே அந்த எல்லையில் காத்திருந்தோம். எந்த எல்லையில காத்துட்டு இருந்தீங்க? என்ன எல்லைச்சாமியா நீங்களாம்? அப்படி வரிசையா காத்துட்டே இருந்தோம், நாங்க எங்கேயுமே போகல. ராஜ்மோகன் சொல்றாரு, நான் இதே ரோட்ல தாங்க ரூம் போட்டு தங்கி இருந்தேன் முப்பது நாளாவா.
இப்போ இந்த மக்கள் சந்திப்புல நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நாங்க அடிச்சிருந்தா கூட அவரை தடுக்கிறதுக்கு யாரும் இல்லை, எங்களை தடுக்கிறதுக்கு யாரும் இல்லைங்கிற வார்த்தை ஏன் வருதுன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு கோபம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, கோபம் இருக்கு. ஆமா,
இப்போ அவ்வளோ கோபம் இருக்கிறவங்க விஜய் வந்து அங்க கூப்பிடும் போதே எங்களால் அங்க வர முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம்ல.
ரொம்ப நியாயமான கேள்வி.
அவங்க சொன்ன எல்லா ரூல்ஸுக்கும் உட்பட்டு எத்தனை பேர் வரணுங்கிற நேம் டீட்டெயில்ஸ் எல்லாத்துக்கும் தவெகவுக்கு கொடுத்து அவங்க பஸ் அனுப்பும் போது அந்த பஸ்ல ஏறி இங்க வந்து இவ்வளோ தூரம் பார்த்து தான் அவங்க கோவத்தை காட்டணுமா? அதே சமயத்துல வந்து இப்போ நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் மொத்தமா பாதிக்கப்பட்டது அப்படின்னு எடுக்கும்பொழுது அதுல முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ஏழு குடும்பங்கள் தான் போனதாக சொல்லப்படுது.
ஆமா ஆமா
மீதம் இருக்கவங்க வந்து பைகாட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெண் வந்து பணத்தையே வந்து திருப்பி கொடுத்துட்டு பேட்டியும் கொடுக்குறாங்க.
ஆமா, கொடுத்தாங்க கொடுத்தாங்க. ஆமா,
அவங்களுக்கு தான் ரியல் கோபம் இருக்கிறதா என்னால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நீங்க சொல்ற கோபம் இருந்திருந்தா அந்த பெண்ணை போலவே மற்றவர்களும் பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டு, சரி பணத்தை கூட திருப்பி கொடுக்க வேண்டாம், ஏதோ ஒரு இழப்பீடு, ஓகே எங்களால போக முடியாதுங்க, நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், அவர் ஒரு அக்கௌண்டபிலிட்டி எடுக்கணும், பாதிக்கப்பட்டவங்கள எப்படிங்க அவரு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல.
ம்
இது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் புரியுது.
இல்ல புரியுதுங்க. அதாவதுங்க நீங்க வந்து அந்த குடும்பம் நான் சொல்றேன் இல்லையா, இருபத்தி ஏழாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும்
அப்ப அந்த கோவத்தோட நம்ம நேர்ல போய் பார்த்து பேசிக்கலாம்னு வருவாங்களாங்கிறது வந்து எனக்கு நம்ப முடியல.
இல்ல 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 நான் சொல்றேன், இருபத்தி ஏழாம் தேதியில முப்பதாம் தேதி வரைக்குமே இந்த குடும்பத்தை போய் பேட்டி எடுக்கிறவங்க எல்லாருமே சொல்ற சொல்ற இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு இருபத்தி ஏழு நைட்டு ஒரு பெண்மணிட்ட பெண்மணி இதே வார்த்தை சொல்றாங்க, என்னோட பதிமூணு வயசு பையனை இழந்துட்டு இந்த நிகழ்விற்கு விஜய் அண்ணா எந்த விதத்திலும் காரணம் இல்லை, செந்தில் பாலாஜி தான் இது செய்தார். எப்படி மதியழகன் ஒய்ஃப் ரொம்ப அதீதமா பேசுறாங்களோ இவங்க அதே வருஷம் பேசுறாங்கன்னா, பார்க்குற எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு அந்த நேரத்தில்.
ம் ம் ம்
ஏன்னா ஒரு ஒரு பையனை இழந்துட்டு இருக்கும் பொழுது இவ்வளவு தூரம் மீடியாவில் பேச முடியுமாங்கிறது இருந்துச்சு. அதற்கு பிறகு பேசிய பலரும் விஜயும் காரணம் இல்லை, செந்தில் பாலாஜியும் காரணம் இல்லை, விஜயும் காரணம் இல்லை, கவர்மெண்ட் காரணம் இல்லை, நாங்கள் அதுக்கு போயிருக்கக்கூடாது, ஆக்சிடென்ட், ஒரு பெருந்துயரம், இப்படிதான் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
ஓகே. ம். எங்க எங்க மேலதான் தப்பு. ம்.
அதற்கு பிறகு பல்வேறு ஊடகங்கள் போறாங்க. இன்னும் சொல்லப்போனால் திமுக சார்ந்த ஊடகங்கள் போறாங்க, நாம் தமிழர் சார்ந்த ஊடகங்கள் போறாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கொஞ்சம் லேட்டாக போறாங்க, எல்லார்ட்டையும் மக்கள் பேசுறாங்க. ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆள் சொல்றாரு, எங்க விஜய் வந்து அந்த இந்த நேரத்துக்கு வரேன்னு சொல்லியிருந்தா நாங்கள் போய் சாக வேண்டிய அவசியம் இல்லை இல்லைங்க. அவர் ஒரு ஒரு சேனல்ல பேட்டி கொடுக்குறார். அவரே வந்து இந்த நிவாரண உதவியை பெற்ற பிறகு ஏங்க தேவையில்லாம எங்களை வச்சு அரசியல் பண்றீங்க, விஜய் எங்களை எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டார் தெரியுமா? நான் என்னங்க, நான் ரொம்ப விஜய், நான் மக்களை வந்து நிச்சயமா கொச்சப்படுத்த விரும்பல. இங்க இருக்கிற இந்த நாற்பத்தோரு குடும்பங்களும் கேட்டீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் சரி சமூக ரீதியாகவும் சரி ரொம்ப பின்னடைந்த மக்கள், பின்தங்கிய மக்கள்.
ம். ஓகே.
அவங்களுக்கு இந்த பொருளுதவி, கவர்மெண்ட் கொடுத்த ஒரு பொருளுதவி, மக்கள் நீதி மய்யம் கொடுத்த பொருளுதவி, விசிக கொடுத்த பொருளுதவி, அதை தாண்டி விஜய் அவர்கள் கொடுத்த பொருளுதவிங்கிறது பெரிய பொருளுதவி தான்.
ம்.
அதெல்லாம் நிச்சயமாக அவர்கள் ஏற்றுக்கொள் ஏற்றுக்கிறாங்க. ஓகே, நீங்க அப்படி வாங்கி அதை பெற்ற பிறகு நீங்க வந்து அவர் ரொம்ப குறை சொல்லி பேசுவாங்க.
ம்.
இல்ல இன்னொன்று நிர்வாகிகள் போய் ஒவ்வொரு குடும்பத்திலையும் அம்மா ரொம்ப கஷ்டத்துல இருக்காருமா, நீங்க வந்தீங்கன்னா அவர் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையுமே பேசுறாங்க. அந்த எளிய மக்கள் வந்து இல்ல இல்லைங்க நான் கோபம் இருக்கு வரமாட்டேன்னு சொல்லி சொல்ல மாட்டேன், வாங்க சரி ஓகே நீங்க கூட்டிட்டு போறீங்களா கூட்டிட்டு போ. அவரே இங்க வரேன்னு சொல்லி வீடியோ கால் இருந்து அண்ணா வரேன்னு தான் சொல்லி சொன்னார். இல்லம்மா அவர் வரேன்னு சொன்னா நிறைய சிக்கல் இருக்கு, காவல்துறை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த கதைகளை எப்படி இந்த கட்சிக்காரங்க பேசுறாங்க அதே மாதிரி கூடுதலாக கட்சியை சொல்லுவாங்க, ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாங்க, உங்க வீட்டுக்கு வந்தா திரும்ப பிரச்சனையாகும், அடிதடி ஆகும், கலைபரமாகும்.
ம். ம். மண்டபமே கொடுக்க மாட்டாங்கிறது தானே பெரிய பிரச்சனை.
இல்ல அவங்க சொல்றது
நாங்க எத்தனையோ மண்டபங்கள் பேசுறோம், போய் அட்வான்ஸ் முதற்கொண்டு கொடுக்குறோம். அடுத்த நாள் அந்த மண்டபத்தோட மேனேஜரோ ஓனரோ அட்வான்ஸ் திருப்பி கொடுத்துட்டு வேணாங்க புரிஞ்சுக்கோங்கிறாங்க.
இல்லைங்க, இல்ல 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 நம்பர் ஒன் நீங்க வந்து இதை மண்டபத்துல தான் போய் பார்க்கணுமாங்கிறது இல்லை. சரி, அதையும் மீறி நீங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த இன்ஃபுளுயன்ஸான ஆட்கள் மண்டபமே வச்சிருக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. நீங்க ஒண்ணும் இல்லைங்க, நான் இந்த மாமல்லபுரத்துல விஜய் பார்த்தார் இல்லையா, அதுக்கு பதினஞ்சு இருபது நாட்களுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இந்த நிகழ்வு கண்டிப்பா பனையூர்ல தான் நடக்கும். நான் மாமல்லபுரம் சொன்னேன், மாமல்லபுரம் எனக்கு தெரியாது, பனையூர்ல தான் நடக்கும் விஜய். ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி விஜய்கிட்ட சொன்னது, ஏன்னா அந்த நேரத்துல புஸ்ஸி ஆனந்த் வெளியே இருக்கார், அவர் தலைமறைவா இருக்கார், சீட்டா நிலவரம் தலைமறைவா இருக்கார், மற்ற எல்லாருமே வந்து யாருமே விஜய் கூட தொடர்புலே இல்லை. ஆதவ அர்ஜுனா டெஹ்ராடூன் போயிட்டாரு, டெல்லிக்கு போயிட்டார். தொடர்புல இருந்த ஒரே நபர் ஜான் ஆரோக்கியசாமி தான். ஜான் என்ன ஜான் பண்ணலாம் சார், பனையூருக்கு கூப்பிட்டு பார்த்துடலாம் சார். இது ஒரு நியூஸ் கார்டா வருது, பனையூரில் தான் விஜய் சந்திப்பு நிகழ்த்தப் போகின்றார்.
ம்.
ஃபீலர்ஸ் மாதிரி விட்டு சில நேரங்களில் வந்து அரசியல் கட்சிகள் வந்து உதாரணத்திற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கலாமா என்று யோசிக்கிறார் யோசிக்கிறார்கள்.
ஆழம் பார்ப்பாங்க. ம்.
சோர்சஸ் சே பார்ப்பாங்க, நம்ம கட்சி சொந்த கட்சிக்காரன் அடிக்கிறானா அடிக்கலையா என்ன பண்றான்னு யோசிப்பாங்க. ஓகே சார், பெரிய ரியாக்ஷன் இல்லை சார், ஆமா இந்த வாட்டி வேணாம்.
பண்ணிக்கலாம் சார். ஓகே.
அப்ப முதலமைச்சர் என்ன சொல்லுவாரு, அவ்வளவு அவசரம் இல்லப்பா வெயிட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அதே மாதிரி ஆள அவன் பழுத்திருக்கு சொல்லி இது பண்ணார்.
ஆமா, அதான் கனிஞ்சிருக்கு பழுத்திருக்குன்னு ஏதாவது சொல்லுவாரு.
ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நடந்துன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு ஆழம் பார்க்கிறாங்க. ஆழம் பார்க்கும் பொழுது எல்லாம் சொந்த கட்சிக்காரன் போட்டு அடிக்கிறான். அன்னைக்கே நான் சொல்றது இருபது நாளைக்கு முன்னாடியே ஃபேக் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே போட வைக்கிறாங்க. ஃபேக் கார்டு பாருங்க. அப்பா அவன் சொல்றான் பாத்தீங்களா, எங்க தளபதி போய் பனையூர்ல போய் பார்ப்பாங்க, ஏன் இப்படிலாம் இந்த வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அறிவே இல்லையாடா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன் இதான் நடக்க போகுது கடைசியில.
அதற்கு பிறகு நீங்க அதற்கு முன்னாடி அந்த டிஜிபிக்கு கடிதம் போனுச்சுன்னு சொன்னாங்களா, இமெயில் வாயிலாகவும் நேரடியாக கடிதம் கொடுத்தோம்.
ம் ம்
அந்த கடிதத்துடைய சாராம்சம் நமக்கு என்னன்னு தெரியும். கிரீன் காரிடர் வேணும், ஜீரோ டாலரன்ஸ் வேணும், யாருமே பக்கத்துல வரக்கூடாது, எனக்கு உச்சபட்ச பாதுகாப்பு, ஒரு நாட்டோடைய குடியரசுத் தலைவருக்கோ பிரதமருக்கோ கொடுக்க வேண்டிய பாதுகாப்பு கொடுங்க, அது யாருமே ஏத்துக்க போறது கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக கரூர் மாவட்டத்தில் இல்லை பக்கத்தில் இருக்க நாமக்கல் மாவட்டத்திலேயோ இல்லை திருப்பூர் மாவட்டத்திலேயோ ஏதாவது ஒரு மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளர்கிட்ட இவங்க போய் கடிதம் கொடுத்தாங்கன்னா கொடுக்கவே இல்லை. நீங்க அந்த லாயர்ஸ் டீம் போய் கொடுத்துருந்தாங்கன்னா வெளியே வந்திருக்கும். இல்லை இமெயில் நாங்கள் கொடுத்திருந்தாலும் இவங்க வெளியே சொல்லியிருப்பாங்க. எங்கேயுமே நடக்கல. ஸோ எங்கேயுமே இவங்க பர்மிஷன் கேட்கல. ஜான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, சார் நம்ம போக முடியாது, போக வேண்டாம். இதை ஏன் விஜய் ஒத்துக்கிறாருன்னா ஒரே ஒரு காரணம் தான், விஜய்க்கு மற்றவர்கள் நலனை விட தன் நலன் ரொம்ப முக்கியம்னு பார்க்கிறார்.
ம்
நீங்க விஜய் வந்து பிரைவேட் சார்ட்டர் ஏன் வராரு? அவருடைய அந்த பிரைவேட் சார்ட்டருக்கு செலவு வந்து ஒரு நாளைக்கு அறுபது லட்சம் ரூபா, ஒரு ஒன் வேக்கு வந்து இருபத்தெட்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா. இது இது அஃபிஷியலாக அவங்க அந்த கம்பெனி சொல்லியிருக்க விஷயம்.
ஒன் வே எங்க இருந்து எங்க போனாலும்.
One way one way so ரெண்டுக்கு அறுபது லட்ச ரூபா செலவு பண்ணார். அந்த பஸ்ஸுக்கான செலவு என்னங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அப்படிப்பட்ட விஜய் அவர்கள் நீங்க அதே மாதிரி அந்த கரூர் இன்சிடென்ட் முடிஞ்சோன்னா ஜான் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, சார் நீங்க முதல்ல ஊரை விட்டு கிளம்பிருங்க, கிளம்பி நீங்க போய் சேஃபா நீங்க போய் நீலாங்கரை போய் ரீச் ஆயிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்வீட் கூட அப்புறம் போட்டுக்கலாம் சார் சொல்லி சொல்றாரு.
ம்
அப்ப எல்லா நேரத்திலும் தன்னுடைய நலன் முக்கியம். ஏன்னா பவுன்சர்ஸ் எவ்வளவு பேர் வச்சிருக்காரு, ஒய்பிரி பாதுகாப்பு, காவல்துறை பாதுகாப்பு, இது எல்லாத்துலையும் ஒரே ஒரு விஷயம் தன்னுடைய நலன் முக்கியம். சார் நீங்க மறுபடியும் கரூருக்கு போறீங்க, கரூர்ல மிகப்பெரிய கூட்டம் மறுபடியும் ஒன்று வருது, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் வருது, ஏதாவது நடக்குதுன்னா நமக்கு பழி வந்துடும், அதனால நீங்க போக வேண்டாம் சார். உண்மையிலே தலைவனாக விஜய் கேட்டிருக்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஜான் நம்ம போறது ஒரு துக்க நிகழ்வு, அந்த மக்களுக்கு ஆறுதலாக நிற்க போறோம், மறுபடியும் மறுபடியும் இந்த கதைகள் நீங்க சொல்லாது, இல்ல என்ன ஏதாவது பேச சொல்லுங்க, வீடியோவா நான் பேசணும், என்னோட ரசிகர்களுக்கு நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் வர்றது இந்த நிகழ்வுக்காக வர்றேன், என்னை பார்க்க யாரும் வராதீங்க அப்படின்னு ஸ்ட்ராங்கா பேச சொல்லுங்க, நான் வேணா பேசுறேன்.
ம் ம்
அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகாக இருந்திருக்கணும். விஜய் அந்த இடத்துலயும் அப்படியே ஜான் போகக்கூடாதா, நம்ம இங்கே தான் பார்க்கணும்.
ம் அப்ப எல்லாமே ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவர் சொல்றதுதான் நான் வந்து ஏ டு Z கேட்பேன், என்னோட எனக்குன்னு ஒரு இருந்தா கூட சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறாரு அவர்.
மற்ற கட்சிகள் நான் இப்படியே சொல்றேன், அவருக்கு சுயறிவுங்கிறதே இல்லைன்னு நான் சொல்றேன், ஓப்பனா சொல்றேன்.
இல்ல அப்படியே எடுக்கணும். பொலிட்டிக்கல் நம்ம ஒரு புது துறைக்கு வந்துட்டோம், நம்ம முடிச்சிடுறேன், நம்ம ஒரு புது துறைக்கு வந்துட்டோம், நமக்கு சினிமா தான் இத்தனை வருஷமா தெரியும், பட் நமக்கு ஒரு ஆசை இருக்கு, மக்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிறோம், வந்துட்டோம்.
ஏன் அதாங்க நீங்க தலைவருக்கான அழகு என்னங்க? ஆமா ஆமா
இங்க வந்து நான் ஏன் சுய இஷ்டத்துக்கு நான் பேசுவேன்னு பேசி பிரச்சனை ஆயிடக்கூடாது. ஸோ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவர் இத்தனை வருஷமா அரசியல் பாக்குறாரு வராரு, அவர் சொல்றதை நம்ம கேட்டு போயிடுவோம் அப்படிங்கிறதுனால கூட அவர் எடுக்கலாம்.
கரெக்ட் தாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த எல்லோரும் வந்து ஒரு இடத்துல விஜயை கடுமையா விமர்சிச்சாங்கன்னா அது எந்த இடத்துல கேட்டீங்கன்னா, விஜய் அந்த இடத்த விட்டு போயிருக்க கூடாது. நீங்க இப்படி பாருங்களேன், விஜய் விஜய் இல்லை அப்படி கூட விஜய் அந்த இடத்த விட்டு அங்கே போல, செந்தில் பாலாஜி போன நேரத்துல, இல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் போன நேரத்துல, இல்ல உதயநிதி போன நேரத்துல விஜய் அந்த இடத்துல போயிருந்தாருன்னா நான் அடிச்சு சொல்றேன், விஜய் பெரிய ஹீரோ, விஜய் பெரிய ஹீரோ இருப்பார்.
அட்லீஸ்ட் திருச்சியிலையாவது இருந்திருக்கணும் வாட்டவர்.
நான் சொல்றேன், ஓட்டு எல்லாத்துலயுமே பெரிய ஹீரோ இருப்பார். பாருங்க, அவர் தப்பு செஞ்சா தப்பு செஞ்சா அதெல்லாம் விடுங்க, வந்து நின்னால் அவன் அந்த மனுஷன் வந்து நின்னால் இல்ல இந்த கதை நான் சொல்றேன், இந்த கதைகளை நீங்க கடைசி வரைக்கும் பேசிட்டு இருக்க பாத்தீங்கன்னா விஜயால பிரச்சாரமே பண்ண முடியாதுங்க.
இல்ல மறுபடியும் அங்க கூட்டம் கூடும், மறுபடியும் ஹாஸ்பிட்டல்ங்கிற
நாளைக்கு ஒண்ணுல நீங்க வந்து பிப்ரவரியில எலெக்ஷன்,
இல்ல ஏதாவது ஒண்ணு நடக்கிற வரைக்கும், ஒரு டிசாஸ்டர் நடக்கிற வரைக்கும் வேற. ஒரு டிசாஸ்டர் நடந்துச்சு, உங்களாலதான் நடந்திருக்கு, இத்தனை பேரை ஸ்ட்ரெச்சர்ல வரிசையா கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க, ஏற்கனவே அங்க கூட்டம் கூடுது, மாவட்ட நிர்வாகம் வராங்க, காவல்துறையினர் வராங்க, அடுத்தடுத்த பொலிட்டிஷியன்ஸ் வராங்க.
ஆமா
இப்போ அதே இடத்துல விஜய் அங்க போல மறுபடி வராரு அப்படின்னா
இல்ல அதான் சொல்றேன். ஏன்னா ஏன்னா நீங்க மறுபடியும் மறுபடியும் நம்ம எதை வச்சு இதை அனலைஸ் பண்றோம்னா, திருச்சியில ஒரு பெரிய கூட்டம் வந்துச்சு, மதுரை மாநாட்டுக்கு கூட்டம் வந்துச்சு. நீங்க அது எல்லாமே விஜய பார்க்கிறதுக்கு வந்து பாசிட்டிவான கூட்டம். விஜய் வராருப்பா, விஜய் என் ஊருக்கு வராருப்பா, விஜய் என்ன பேச போறான்னு பார்க்க போறேன்ப்பா அப்படிங்கறக்கான கூட்டம். நீங்க மக்கள் வந்து அந்த அளவுக்கு புரிதலற்றவா நான் பார்க்கல. இந்த இடம்ங்கிறது அங்க நிறைய பேர் இறந்திருக்காங்க, நிறைய பேர் காயம் பட்டிருக்காங்க. அந்த மக்களை அந்த நேரத்திலையும் ரசிகராக நான் ஒருத்தன் வருவான்னு வச்சுக்கோங்களேன், அவனை நீங்க எப்படி நீங்க மதிப்பிடுவீங்க? கொஞ்சம் பேர் வந்தாலும் நீ காவல்துறை சார் எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க, நான் ஆனா போய் பார்க்கணும், நான் நிக்கிறேன். கள்ளக்குறிச்சிக்கு போனாரா இல்லையா? கள்ளக்குறிச்சியில ஹாஸ்பிட்டல் தான் போனார், இறந்தவங்க வீட்டுக்கு போல. சரி, அந்த ஹாஸ்பிட்டல் போகும்போது அவர் சுத்தி எவ்வளவு பேர் நின்னாங்க?
ம்.
கம்மியா தான் நின்னாங்க, கரெக்டா தான். அப்போ வைப்பிரி பாதுகாப்பு கூட கிடையாது அவருக்கு. நீங்க வெளியே இருந்து உள்ள வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டார்.
ஓகே.
ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள போய் ஒவ்வொரு பெட் பெட்டா போய் அவர் பார்த்து பேசிட்டு தான் போனாரு.
ம்.
அப்ப அது எப்படி நடந்துச்சு? அப்போ விஜய் நினைத்தால் அது முடியும். சோ அந்த நேரத்தை நான் இப்படி சொல்றேன், நீங்க விஜய் ஒரு வேளை அந்த இடத்துல போய் நின்று இப்படியே சொல்றேங்க, அரசியலே பண்றாருங்க, இந்த ஒட்டுமொத்தத்திற்கும் திமுக தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்துட்டு போயிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இது பெரிய அரசியல் இதாக போயிருக்கும்.
ம்.
விஜய் வேற ஒரு இடத்துக்கு போயிருப்பார், வேற ஒரு உச்சத்துக்கு போயிருப்பார். ஆனா விஜய் செய்தது என்ன? அந்த இடத்த விட்டு நான் அந்த இடத்துல நீங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொன்னா தலைவனா நான் யோசிக்கிறேன் ஜான், நான் அந்த கட்சியோட தலைவன், எதுக்கு என்ன போக சொல்றேன், எதுக்கு என்ன போக சொல்றேன், இதுக்கு ஒரு நல்ல காரணம் சொல்லு சார், கூட்டம் வந்துடும், நீ சரி நான் மட்டும் போனா தானே கூட்டம் வருவா, எல்லா நிர்வாகிகளும் போகலாம், ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் கூப்பிடு, கரூர்ல கிடையாது யாரும் எங்கேயும் ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாரும் யாரும் ஃபோன் ஆஃப் பண்ணாதீங்க, தைரியமா நின்று ஃபேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஒட்டுமொத்த கட்சியும் சரி ஒட்டுமொத்த பொதுமக்களும் சரி உங்களை தூக்கி கொண்டாடி இருப்பாங்க.
ம். ம்.
நீங்க அந்த நேரத்துல கூட ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து சார் உங்க உயிர் முக்கியம் சார், நீங்க ஊரோட்டு ஓடுங்க சார், எல்லாரும் ஃபோன்ஸ் ஆஃப் பண்ணுங்க சொன்னார்.
ம்.
எல்லாரும் ஃபோன்ஸ் ஆஃப் பண்ணுங்க, எல்லாரும் பேனிக், அவர் பேனிக் மோடுக்கு போயிட்டார். அதோட ஃபோன் ஆஃப் பண்ணுங்க, புஸ்ஸி ஆனந்த் ஃபோன் ஆஃப் பண்ணுங்க, தம்பி நீ ஃபோன் ஆஃப் பண்ணு, தம்பி சார் நீங்க ஃபோன் ஆஃப் பண்ணுங்க, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எதுவுமே நம்ம பேச வேண்டாம். திங்கட்கிழமை போய் சுவ மோட்டோவா இந்த வழக்கை வந்து தொடுக்கலாம்னு சொல்லிட்டு சீட்டா நிர்மல்குமார் போய் ஜட்ஜு வீட்டுக்கு போகணுட்டு அடுத்த நாள் ரெண்டு மணிக்கு இந்த கேஸ் வரும்னு தெரிந்த பிறகு அடுத்த நாள் ரெண்டு மணி வரைக்கும் ஃபோன்ஸ் ஆன் பண்ணாதீங்கன்னு ஜான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார் ஒரு கட்சிக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து ஒட்டுமொத்த கட்சியும் ஆஃப்லைன் மோடுக்கு போங்கன்னு சொன்னா அதை நீங்க புரிஞ்சுக்கணுமா வேண்டாமா?
ம்.
ஏங்க போகணும்? ஏங்க அந்த கட்சியில இருக்கிற ஒரு முக்கியமான ஒருத்தர் சொல்றாரு, சார் சார் நம்ம பண்ற தப்புங்க, நம்ம வந்து கரூருக்கு போகலாம் வாங்கன்னு சொல்லி ரொம்ப பேசுறாரு அவர். நீ உனக்கு என்ன தெரியும், எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் அந்த இடத்துல தான் நான் டிஃபைன் பண்றேன். நீங்க ஒரு ஒரு தலைவனாக நீங்க அப்படி நீங்க ஆமா
புரியுது, புரியுது. ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை தாண்டி யோசிச்சிருக்கணுங்கிறது இல்லை. இப்போ அதெல்லாம் பெரிய விமர்சனமாச்சு, அது எல்லாத்தையும் அவர் எதிர்கொண்டாரு. ஓகே, இப்போ ஒன் மந்த்துக்கு அப்புறம் சந்திக்கும் பொழுது உண்மையிலே மனசுடைஞ்சு அழுததா இருக்கட்டும், எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டதா இருக்கட்டும், அவங்க கிட்ட பேசும்போது கூட அது ரொம்ப கான்சியஸா என் கூட பாடி கார்ட்ஸ் யாருமே இருக்க வேணாம், நான் தனியாவே பேசணும் இருக்கட்டும்.
ஆமா
ஸோ இப்போ இது ஓரளவு பாராட்டக்கூடிய விடயம், அந்த இடத்த நோக்கி வந்துட்டாருங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் நான் மனதார பாராட்டுறேன். நீங்க விஜய் அவர்கள் உண்மையிலேயே காலில் விழுந்து தப்பு தான் அப்படிங்கறது
பண்ணதெல்லாம் போகட்டும், தப்பு தான், எவ்வளவோ விமர்சிச்சு விமர்சிச்சிட்டோம், அதுக்கான என்ன ஒரு டேமேஜோ அதை அவர் எலெக்ஷன்லயோ what ever இன் ஃபியூச்சர்ல ஃபேஸ் பண்ண போறாரு.
அதை ஏதோ அதை ஃபேஸ் பண்ணிக்கட்டும் ஃபேஸ் பண்ணிக்கட்டும். இந்த மக்கள்கிட்ட உண்மையிலேயே மன்னிப்பு மனதை ஓகே தான், ஓகே.
பட் இப்போ ஓரளவு ஓகே.
எனக்கு எனக்கு இன்னுமே அந்த இடத்துக்கு கூட வந்து பார்த்து எனக்கு வந்து மாற்று கருத்து இருந்தாலும் இதை செஞ்சு அட்லீஸ்ட் அந்த மக்கள்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டாலும் அவர் அட்லீஸ்ட் அவருக்கு ஒரு மனசாந்தி கிடைக்கும்ல, அந்த வரைக்கும் எனக்கு ஓகே தான்.
ம். ஓகே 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 நன்றி.